கந்தர் அனுபூதியில் இருபத்தி எட்டாவது பாடல். ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனேன விலத்தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: கெடுதலும் அழிவும் இல்லாத அமுதம் போன்றவனே, கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே, ஞானத்திற்கு இருப்பிடமானவனே, நான் என்னும் ஆணவ முனைப்பில் அழுந்தியிருக்கும் என்னிடமிருந்து ஜீவபோதத்தை போக்கி சிவபோதத்துள் அடக்கி வேறு ஒன்றும் இல்லாது எல்லாம் தானேயாய் நிலைத்திருப்பதான மேலான நிலையை சொல்லத்தகுமோ? சொல்ல முடியுமோ? திருச்சிற்றம்பலம்.